கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் ஆகஸ்ட் 5ஆம் நாள் நடைபெற்றது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வீடு வீட்டுமனை இல்லாத கிராமப்புற நகரப்புற ஏழை எளிய மக்களின் கணக்கெடுப்பு செய்து இலவச வீடு வீட்டு மனை வழங்கிட மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் வேலை செய்பவர்களுக்கு ஆண்டு முழுவதும் வேலை வழங்கிட, நாள் ஒன்றுக்கு 600 கூலி வழங்கிட, குடும்பத்திற்கு 15 வயது நிரம்பிய அனைவருக்கும் வேலை வழங்கிட வேண்டிய ஒன்றிய அரசு மோடி அரசை கண்டித்து மேலும் பல கோரிக்கைகள் வைத்து ஆர்ப்பாட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உளுந்தூர்பேட்டை அதை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பொதுமக்கள், கட்சி தோழர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உள்ள மேலும் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டம் உளுந்தூர்பேட்டை ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது.
மனுக்களை கொண்டாந்து ஆர்வத்தோடு கொடுக்கிறீர்கள். இந்த மனுவை கொடுத்தால் ஆறுமுகத்திடம் அல்லது கந்தசாமியிடம் அல்லது வேற சாமியிடம் கொடுத்தால் உடனே வீடு கிடைத்துவிடும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள், எதிர்பார்க்கிறீர்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் கலியமூர்த்தி அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். பொதுக்குழு கமிட்டி உறுப்பினர் பாலசுந்தரம் கோரிக்கை குறித்து சிறப்புரை ஆற்றினார்.
அந்த உங்களது நம்பிக்கை தவறில்லை, அந்த நம்பிக்கை நியாயமானது.
சின்னசேலம் ஒன்றிய செயலாளர் ஜான் பாஷா மற்றும் கணேசன், பொருளாளர் வல்லபநாதன், திருநாவலூர் ஒன்றிய செயலாளர் கந்தசாமி, ஏழுமலை தக்ஷிணாமூர்த்தி, மேலும் கட்சி தோழர்கள் ஆண் பெண் இருபாலரும் கலந்து கொண்டு இந்த கோரிக்கையை ஆர்ப்பாட்டத்தில் துணை வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனுக்களை 500க்கும் மேற்பட்டோர் இன்று காலை கொடுத்தனர்.
ஆனால் உளுந்து என்ன பண்ண முடியுமா? தெரியாதா? நீங்க உங்களுடைய பிரச்சனை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க வந்தது. அப்ப பூட்டு திறக்கவில்லை, துருப்பிடித்த பூட்டு என்றால் சுத்தியலால் எடுத்து தட்டுவோம் அல்லது கருங்கல்லால் எடுத்து தட்டுவோம். அப்பொழுதுதான் பூட்டு திறக்கும். அதை போல வீடு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கான பூட்டு, அதற்கான அதிகாரம் மாவட்ட ஆட்சித்தலைவர். விழுப்புரம் மாவட்டத்திலே, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே எத்தனை பேருக்கு வீடு வந்திருக்கிறது? அல்லது வானாம்பட்டில் எத்தனை வீடு வந்திருக்கிறது? அல்லது கூட்டணியில் எத்தனை வீடு வந்திருக்கிறது?
ஆண்டுக்கு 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 200 நாள் வேலை கொடு. 200 நாள் வேலை கொடு. நாள் ஒன்றுக்கு நாள் ஒன்றுக்கு நாள் ஒன்றுக்கு நாள் ஒன்றுக்கு 600 ரூபாய் கூலி கொடு. 600 ரூபாய் கூலி கொடு. உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள். விவசாய கிராமப்புற விவசாய கிராமப்புற கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்.
வீடுதோறும் கழிப்பறை வேண்டும்.
வீடுதோறும் கழிப்பறை வேண்டும்.
வேண்டும், வேண்டும், வீடுகள் தோறும் கழிப்பறை வேண்டும்.
வேண்டும், வேண்டும். வீடுதோறும் கழிப்பறை வேண்டும்.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
தமிழக அரசு செய்வது,
தமிழக அரசு செய்வது
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
வீடு வேண்டும், வீடு வேண்டும், வீட்டுக்கு
வீடு வேண்டும், வீடு வேண்டும்.
மாவட்டம் டிடி இங்க சொல்லிட்டா? ஆமா.
கோரிக்கை கேட்கற வெயில்.
வானாம்பட்டு வானாம்பட்டு.